எல்லாவற்றுக்கும் மேல் இங்கே வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என்னுடைய சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த தேர்தல் நமக்கு மிக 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 முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நமக்காக 44 ஆண்டு காலம் உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இங்கே நம்முடைய வழக்கறிஞர் பாலு அவர்களை நமக்கு இந்த தொகுதியில் போட்டியிட வைத்திருக்கின்றார். வழக்கறிஞர் பாலு பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். நம் கட்சிக்காக, சமுதாயத்திற்காக, சமூக நீதிக்காக, தமிழகத்திற்காக, மது ஒழிப்புக்காக எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி, சட்ட போராட்டங்கள் நடத்தி இன்று பல தீர்ப்புகள் வாங்கியிருக்கின்றார், பெற்றிருக்கின்றார், வெற்றி பெற்றிருக்கின்றார். ஏமா பாலு இவர்தாம்மா ஐயா வந்து பாலு வழக்கறிஞர் தான் வக்கீல் அவர்கிட்ட சொல்லி, இந்த சாலை ரோட்ல நிறைய விபத்துகள் நடக்குது இல்ல, அந்த விபத்துகள் தடுக்கணும்னா அந்த நெடுஞ்சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையெல்லாம் மூடணும்னு ஐயாவுக்கு விருப்பம் வந்துருது. அதுக்கு ஐயா என்ன பண்ணிருக்காரு, பாலு நீ போய் கேஸ் போடு போட்டு பாலு ஒரு பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டவுடன் ஒரு தீர்ப்பு என்னன்னு, தமிழ்நாட்டில் இருக்கின்ற 3321 டாஸ்மாக் கடையை மூடியவர் நம்முடைய பாலு அவர்கள். எவ்வளவு எப்படிப்பட்ட வேட்பாளர் நினைச்சு பாருங்க. அதே போன்று தமிழக அரசு சும்மா இல்ல. தமிழக அரசு இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போனாங்க, சுப்ரீம் கோர்ட் போனாங்க. ஐயா சொன்னார், பாலு நீயும் உச்ச நீதிமன்றம் போ. பாலு உச்ச நீதிமன்றம் சென்று அங்கேயே நமக்கு வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் 3321 கடை மட்டும் இல்ல, இந்தியாவிலே 90,000 மதுக்கடைகளை மூடிய சாதனையாளர் நம்முடைய பாலு அவர்கள். அதனாலமா இதை எல்லாத்துக்கும் சொல்லுங்க, பெண்கள் கிட்ட சொல்லுங்க முக்கியமா. ஏன்னா இந்த தேர்தலில் ஒரு பக்கம் சாராய கடையை, டாஸ்மாக் கடையை மூடிய பாலு ஒரு பக்கம், அதே போன்ற திமுக பக்கத்துல யார் நிக்கிறான் தெரியுமா? ஜகத் ரட்சகன். ஜகத் ரட்சகன் சாராய ஆலைக்கு முதலாளி. அவர் தயார் செய்கின்ற சாராயம் தான் டாஸ்மாக் கடையில விற்பனை செய்கிறார்கள். தெரியுமா உங்களுக்கு? தெரியல. ஜகத் ரட்சகன் திமுக வேட்பாளர். அவர் தயாரிக்கின்ற சாராய ஆலையிலிருந்து தான் டாஸ்மாக்ல பாட்டில் பண்ணி விற்கிறாங்க. உங்களுக்கு சாராய முதலாளி வேணுமா? மது ஒழிப்பு போராளி வேணுமா? நீங்க முடிவு பண்ணுங்க, நீங்க முடிவு பண்ணுங்க, முடிவு பண்ணுங்க. இந்த பகுதியில நெசவு தொழில் நலிந்து விட்டது. நெசவாளர்கள் கிட்டத்தட்ட தொழிலை விட்டுட்டு போயிடுவோம்னு அந்த எண்ணத்துல வந்திருக்கிறாங்க. ஏன்னா இது காலங்காலமாக 100 ஆண்டுகள் இல்ல, பல நூறு ஆண்டுகளாக இங்கே மக்கள் நெசவு தொழிலை நம்பி இருக்கின்றார். இந்தியாவிற்கே நமக்கெல்லாம் ஆடைகள் கொடுக்கின்ற பகுதி ஆர்கேபேட்டை பகுதி. அப்படிப்பட்ட தொழில் என்று நலிந்து விட்ட காரணம் யார் தெரியுமா? காரணத்துக்கு இந்த திமுக, அண்ணா திமுக ரெண்டு கட்சிகளும் தான். இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த கூட்டணி நமக்கு மிக முக்கியமான கூட்டணி. காரணம் 57 ஆண்டு காலம், 57 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற இரு கட்சிகள் ஆட்சி செய்தது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விட்டார்கள் இரு கட்சிகளும் என்ற எண்ணம் தமிழக மக்கள் மனதிலே ஆழமாக இருக்கிறது. 15 வருஷமா ஒருத்தர் எம்பியா இருக்கிற அந்த தொகுதியில, அவர் வீட்டுக்கு அனுப்புற நேரம் வந்துடுச்சு. இப்ப வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமா? 15 வருஷமா ஒருத்தர் எம்பி இந்த தொகுதியில் இருக்கிறாரு. அவர் ஏதாவது பார்த்திருக்கீங்களா? அவர் ஏதாவது தொகுதிக்கு செஞ்சிருக்கிறாரா? ஏதாவது? ஆனா காசு பணம் மூட்டை நிறைய வச்சிருக்கிறார். ஏன்னா சாராய முதலாளியாச்சு. சாராய முதலாளி பணம் வச்சுக்கிட்டு வருவார். தேர்தல் நேரத்துல வருவார். தேர்தல் நேரத்துல வந்து பணத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு போவார். பணம் கொடுத்துட்டு அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் தேர்தல் நேரத்துல வருவார். இப்ப வந்துட்டு இருக்காரா தேர்தல் நேரம்? இங்க பல கிராமங்கள்ல அவர் உள்ள விடல. அந்த செய்தி தெரியுமா உங்களுக்கு? யாரு? திமுக கட்சிக்காரங்க. திமுக கட்சிக்காரங்க ஜெகத் ரட்சகன் அவர் திமுக சார். திமுக கட்சிக்காரங்க அவரை கருப்பு கொடி காமிச்சு எங்க ஊருக்கு வராதீங்க, எங்க ஊருக்கு நீங்க 5 வருஷம் ஆச்சு வந்து தேர்தல் நேரத்துல வந்து இப்ப வராதீங்க அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க. நிறைய ஊர்ல நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதை விட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இந்த பகுதிக்கு வந்தேன். எதுக்கு வந்தேன்னு தெரியுமா இல்ல உங்களுக்கு? ஆந்திராவில் கொசஸ்தலை ஆத்துல தடுப்பணை கட்டுறதுக்கு ஆந்திர அரசு தயார் பண்ணி செய்த நிலையில இங்க கிட்ட 15-20,000 பேர் நீங்க வந்து கலந்துக்கிட்டு இந்த போராட்டத்துல கலந்து இந்த கூட்டத்தை பார்த்து ஆந்திரா முதலமைச்சர் அந்த தடுப்பணை கட்ட திட்டத்தை நிறுத்திவிட்டார்.
அதுதான் நம்முடைய பலம். ஏன்னா நம்ம எல்லாம் விவசாயிகள். விவசாயிகள் என் அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பாக்குறேன். என் கடவுள் விவசாயிகள். ஆனா இன்னைக்கு விவசாயினாலே நட்டம் நட்டம் நட்டம். அதை நம்பியே நம்ம இருக்கிறோம். இந்த ரெண்டு கட்சியில விவசாயிகளை ஏதாவது பண்ணிருக்காங்களா? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இந்த கட்சிகள், இந்த திமுக அண்ணா திமுகவும் இப்ப ஆட்சி செய்யறது கிடையாது, வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதுவும் இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுத்தி ஒரு 4 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அமைச்சர்கள் கிடையாது, அவங்க வியாபாரி, பிசினஸ்மேன். அமைச்சர் போர்வையில வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால திமுக வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் வந்து விட்டது. அண்ணா திமுக நம்ம ஒண்ணும் செய்வான், அதுவே தானா வீட்டுக்கு போயிடும். இந்த தேர்தல் முடிச்ச உடனே அண்ணா திமுக போயிடும். அதுதான் இப்போ இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு எடப்பாடி என்னமோ நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன், நீங்க அப்படியே தூக்கி கொடுத்துட்டீங்களா? இல்லையே. எத்தனை போராட்டம் பண்ணோம், எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை மனித சங்கிலி, எத்தனை உயிரை விட்டு. 2019 கூட்டணி உங்க கூட சேர்ந்ததுக்கு 10 அம்ச கோரிக்கை கேட்டோமே. அதுல முதல் கோரிக்கை என்ன? வன்னியருக்கு தனி இடஒதுக்கீடு. ரெண்டாவது கோரிக்கை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மூணாவது கோரிக்கை டாஸ்மாக் கடையை மூடணும். நாலாவது கோரிக்கை மணல் கொள்ளையை தடுக்கணும். அஞ்சாவது கோரிக்கை காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட மண்டலமா இருக்கிறதெல்லாம் எத்தனையோ கோரிக்கைகள் வச்சுதான் உங்க கூட கூட்டணி வந்த 2019. ஆனா வந்து ஏதாவது நிறைவேற்றினீங்களா நீங்க? இல்லையே. 2 வருஷமா அமைதியா இருந்த எடப்பாடி தேர்தல் நேரத்தில் நெருங்க நெருங்க நெருங்கத்தான் அதுக்கப்புறம் ஐயா சொல்லிட்டாருங்க பாருங்க, 2021 சட்டமன்ற தேர்தலில் உங்க கூட கூட்டணி வரணும்னா நீங்க 10.5 விழு 10 புள்ளி கேட்கல, ஐயா கேட்டது 20 விழுக்காடு கேட்டார். இடஒதுக்கீடு நீங்க கொடுத்தாதான் நான் வருவோம்னு சொல்லி அப்படி கடைசி நாள்ல எலெக்ஷன் கமிஷன் அன்னைக்கு 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்குது. தேர்தல் அறிவிச்ச பிறகு சட்டம் கொண்டு வர முடியாது. 4 மணிக்கு அறிவிக்க இருக்கின்ற எலெக்ஷன் கமிஷன் 12 மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு லிஸ்ட கொடுத்து, பாருங்க இவ்வளவுதான் சீட்டு கொடுப்பேன், இதை நீங்க ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டீங்கன்னா நான் 1 மணிக்கு இடஒதுக்கீடு சட்டம் கொண்டு வருவேன் சட்டமன்றத்தில். எவ்வளவு அநியாயம் இல்லை இது, எவ்வளவு அநியாயம் இது. ஐயாவுக்கு கோவம் வந்து என்ன பண்ணிட்டாரு? அப்ப GK மணி தலைவரா இருந்தார். அவர்கிட்ட, மணி இந்த வெத்து பேப்பர்ல நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், கொடுங்க, அவங்க கிட்ட கொடுங்க, எனக்கு சீட்டு வேணா ஒண்ணு வேணா, இடஒதுக்கீடு கிடைச்சா போதும். இதுதான் நம்முடைய ஐயா அவர்கள். இப்படிதான் இடஒதுக்கீடு நமக்கு கிடைச்சது. எடப்பாடி பழனிசாமி ஏதோ தூக்கி கொடுத்தது கிடையாது. அதெல்லாம் எல்லாம் நீங்க சிந்திக்கணும். சரி, இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, அரைகுறையா கொடுத்தாங்க, அவசரத்தில் கொடுத்தாங்க. அதனால சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ண பிறகு இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதை பத்தி வாய் திறந்திருக்காரா? இடஒதுக்கீடு கொடுக்கணும், மீண்டும் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் வாய் திறந்திருக்காரா? சரி, அவர் வாய் திறக்கல, அவங்க சார்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்களே, CV Shanmugam, MC Sampath, KC Veeramani, KP Anbazhagan, இவங்க எல்லாம் இருக்கிறாங்களே, இவங்க யாராவது வாய் திறந்தாங்களா?
இல்லையே, இல்லையே. அப்புறம் எந்த இதுல பேசுறாங்க இவங்க? நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம். கொடுக்கல, ஏமாத்திட்டீங்க. மாறாக இந்த பக்கம் திமுக பக்கம் எடுத்துங்க. திமுக பக்கத்துல 2 ஆண்டு காலம் ஐயா ஸ்டாலின் அவர்களை எத்தனை முறை போய் பார்த்துட்டு வர்றார். ரெண்டு இதுக்கு போய் பார்த்தார். சாதி வாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு. 2 வருஷத்துல 3 முறை ஐயா பார்த்தார். நான் 5 முறை பார்த்தேன். வழக்கறிஞர் பாலு எத்தனை முறை பார்த்தாரு? அமைச்சர்களையும் முதலமைச்சர்களையும் அதிகாரிகளையும் இந்த 2 வருஷத்துல 500 முறை பார்த்தார். இது யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. இவரை தான் வச்சுதான் நானு ஐயாவை நானும் இவரை வச்சுதான் போய் இடஒதுக்கீடு பெற்று தர வேண்டும் என 500 முறை, 100 200 கிடையாதுமா. தொலைபேசி தொடர்பு கொண்டு நேர்ல போய் வலியுறுத்தி லாபி பண்ணி பண்ணி இவர்தான் பேசியிருக்கார். அப்படிப்பட்ட வேட்பாளர் தான் ஐயா உங்களுக்கு இங்க நிறுத்தி வச்சிருக்கின்றார். இன்னும் அவரை பத்தி எவ்வளவோ சொல்லிட்டு போலாம். ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு இல்லை, கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, கொடுக்க போறது கிடையாது. அது வேற, கொடுக்க போறது இல்லை. அவங்க அப்பா கலைஞர் இருந்திருந்தாரு என்ன கொடுத்துட்டு இருப்பார். அவருக்கு தெரியும் சமூக நீதினா என்னன்னு தெரியும் கலைஞருக்கு. ஸ்டாலினுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது, அவருக்கு என்னன்னு தெரியாது. எடப்பாடி பழனிசாமிக்கும் அதோட மோசம், அவருக்கு சுத்தமா ஒண்ணும் தெரியாது. இவங்க எல்லாம் வியாபாரிகள். அதனால்தான் இந்த 2 கட்சியும் போனோம், ஆட்சி போனோம், நம்ம ஆட்சி வரணும், கூட்டணி ஆட்சி வரணும். 2026 திமுக அண்ணா திமுக அல்லாத கூட்டணி ஆட்சி வந்தால்தான் நம்ம தான் கையெழுத்து போடணும். யாரு யார் போட போறோம்? நம்ம கையெழுத்து போட போறோம். இவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கோம், ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, ஐயா எங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, ஐயா இந்த சாராய கடையை மூடுங்க, ஐயா இந்த ஆத்துல தடுப்பணையில கட்டுங்க, ஐயா எங்க விவசாயிகளுக்கு இந்த விளைச்சலுக்கு கூடுதல் விலை கொஞ்சம் கொடுங்க ஐயா, எங்க பிள்ளைங்களை படிக்க வைங்க ஐயா, இந்த போதை பொருட்களை ஒழிங்க ஐயா அப்படின்னு நம்ம கெஞ்சிட்டு இருக்கோம் 2 கட்சியும் கிட்ட. இன்னுமா கெஞ்சணுமா? போதும்பா, கெஞ்சினது போதும்பா. இவங்க வீட்டுக்கு அனுப்புங்க, 2 பேரும் வீட்டுக்கு அனுப்பிச்சு நம்ம வரணும், நம்ம ஆளணும், நம்ம ஆண்டு நல்லது செய்யணும், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும். இங்க எங்க பார்த்தாலும் போதை பொருள் வித்துட்டு இருக்காங்க, தெரியல. இப்போ மது குடிச்சா, இப்ப யாராவது உங்க பிள்ளைங்க மது குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா தெரியும் உங்களுக்கு நாத்தடிக்கும். ஆனா போதை பொருட்கள் சாப்பிட்டு வந்தாங்களா எடுத்துட்டாங்கன்னா யாருக்குமே தெரியாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகும். 2 வருஷமா உங்க பிள்ளைங்க யாராவது போதை பொருட்கள் எடுத்துட்டாங்கன்னா வீட்டிலேயே அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜாகிரதையா இருங்க, அதனால சொல்றோம். இப்போ தமிழ்நாட்டுல, இந்தியாவிலே அதிக போதை பொருட்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. காரணம் திமுக. எந்த நடவடிக்கை எடுக்கல அவங்க. இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து வருகின்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியம். இந்த பகுதி விவசாயம் பெற வளம் பெற வேண்டும், நெசவு வளம் பெற வேண்டும், தொழிற்சாலையில் வர வேண்டும். அதற்கு ஒரு மாற்றத்தை நீங்கள் எல்லாம் கொண்டு வர வேண்டும் என நம்முடைய வழக்கறிஞர் பாலு நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய நல்லாசி பெற்றவர், பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்லாசி பெற்றவர், திரு அண்ணாமலை அவர்கள் நல்லாசி பெற்றவர், நம்முடைய மரியாதைக்குரிய திரு டிடிவி தினகரன் அவர் நல்லாசி பெற்றவர், என்னுடைய இனிய நண்பர் திரு ஜி.கே. வாசனுடைய நல்லாசி பெற்றவர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நல்லாசி பெற்றவர், நம்முடைய மரியாதைக்குரிய திரு ஏ.சி. சண்முகம் அவர்கள் நல்லாசி பெற்றவர், மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய வழக்கறிஞர் பாலு, மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து, எங்கப்பா மாம்பழம் சாப்பிட்டீங்களா? மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள், செய்யுங்கள், செய்யுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி.